أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 17, 18 மற்றும் 19வது வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை தெளிவாக இந்த கல்வியை நீங்கள் உள்ளெடுக்க வேண்டும் என்பதோடு சேர்த்து, நபியே உங்களுடைய பாவங்களுக்காகவும் முஃமினான ஆண்கள் முஃமினத்தான பெண்களுக்காகவும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கின்றான் என்பதை நாம் நேற்றைய தினம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூன்று இஸ்திக்ஃபார்களை நாம் பார்த்தோம். மீண்டும் அதை நான் நினைவூட்டுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்த மூன்று இஸ்திக்ஃபார்கள். ஒன்று, அல்லாஹும் மக்ஃபிர்லி ஹதீஅதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபீ அம்ரி. யா அல்லாஹ், என்னை நீ மன்னிப்பாயாக, நான் தவறுதலாக செய்துவிட்ட பாவங்களையும் நான் மடமையில் செய்துவிட்ட பாவங்களையும் பாவத்தால் என் காரியங்களில் நான் வரம்பு மீறி செய்துவிட்ட பாவங்களையும், வமா அன்த அஅலமு பிஹி மின்னி, மேலும் என்னை விடவும் என்னிடத்தில் எதுவெல்லாம் பாவம் என்று நீ நினைப்பாயோ அவை எல்லாவற்றையும் நீ மன்னித்து விடுவாயாக. அல்லாஹும் மக்ஃபிர்லி ஜித்தி, என்னை நீ மன்னிப்பாயாக ரப்பே, நான் வினையாக செய்த பாவங்கள், வஹஸ்லி, நான் விளையாட்டாக செய்துவிட்ட பாவங்கள், வஹதஇ, நான் தவறுதலாக செய்துவிட்ட பாவங்கள், வஅம்தி, நான் வேண்டும் என்றே செய்துவிட்ட பாவங்கள், வகுல்லு தாலிக இந்தி, மேலும் உன்னிடத்தில் எதுவெல்லாம் பாவம் என்று என்னிடத்தில் இருப்பதை நீ கருதுவாயோ அவை அத்தனையும் நீ மன்னித்து விடுவாயாக. இதை அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்பதை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். பின்பு சூரத்துன் நஸ்ர் இறங்கியதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கடைசி காலம் அந்த 2.5 மாதம் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்திலே சரணாகதி அடைந்து விட்டார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக இந்த இஸ்திக்ஃபார் செய்வதை நான் கேட்டிருக்கிறேன். சுப்ஹானகல்லாஹும்ம யா அல்லாஹ், நீ தூய்மையானவன் என்பதை நான் எடுத்துரைக்கிறேன், நீ உன்னுடைய புகழுக்குரியவன் என்பதை நான் எடுத்துரைக்கிறேன். அஸ்தக்ஃபிருக, உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். வ அத்தூபு இலைக, உன் பக்கம் நான் தௌபா செய்து மீளுகின்றேன். இது ரெண்டு. மூன்றாவது அதே போன்று சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, ஏறக்குறைய அதே அர்த்தம். யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், நீ புகழுக்குரியவன், உன் புகழையும் உன் தூய்மையையும் நான் எடுத்துரைக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், அவன் பக்கமே நான் தௌபா செய்து மீளுகின்றேன். இதை முஸ்னத் அஹ்மத், முஸ்லிமிலும் நீங்கள் பார்க்கலாம். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய துஆவையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தஹியாத்தில் தஷஹுதில் தஹஜ்ஜுடைய இரவு தொழுகைகளில் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவார்கள். சில வேளைகளில் முதலாவது இஸ்திக்ஃபாரையும் இப்போது சொல்லப் போகின்ற இஸ்திக்ஃபாரையும் சேர்த்து ஓதுவார்கள். இப்போது நான்காவது சொல்லப் போகின்ற இந்த இஸ்திக்ஃபாரை தனித்துவமாகவும் ஓதுவார்கள். அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக. மா கத்தம்து, என்னுடைய பாவங்களில் முந்திவிட்ட பாவங்கள், முன்னால் நான் எதையெல்லாம் செய்து விட்டேனோ அந்த பாவங்கள். வமா அஹர்து, என்னுடைய பிந்திய பாவங்கள், முற்காலத்தில் செய்த பாவங்கள், பிற்காலத்தில் செய்த பாவங்கள். ஒமா அஸ்ரர்து, நான் ரகசியமாக செய்துவிட்ட பாவங்கள். ஒமா அஅலன்து, நான் பகிரங்கமாக செய்துவிட்ட பாவங்கள், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்த பாவம், எல்லோருக்கும் முன்னாலும் பகிரங்கமாக செய்த பாவம், அதையும் நீ மன்னிப்பாயாக. ஒமா அஸ்ரஃப்து, நான் வரம்பு மீறி விரயமாக செய்துவிட்ட பாவம், பாவத்தில் கூட ஒரு எல்லை இருக்கிறது, எல்லை மீறி செய்துவிட்ட பாவங்கள். ஒமா அன்த அஅலமு பிஹி மின்னி, மேலும் என்னிடத்தில் எதுவெல்லாம் பாவம் என்று நீ கருதுவாயோ அந்த பாவத்தை எல்லாம் நீ மன்னித்து விடு. அன்த இலாஹி, நீதான் என்னுடைய கடவுள். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹும் மக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அன்த இலாஹி லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும் மக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி வ அன்த இலாஹி லா இலாஹ இல்லா அன்த என்ற இந்த இஸ்திக்ஃபாரை தஹஜ்ஜுடைய நேரத்தில் அத்தஹியாத்தில் அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் 7499வது ஹதீஸிலும், 7385வது ஹதீஸிலும் நீங்கள் காணலாம். அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் 1417வது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் 3340வது ஹதீஸிலும் இந்த ஹதீஸ்களை, இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் காணலாம். இதே செய்தியை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறார்கள். இது 4 இஸ்திக்ஃபார். பின்பு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் கேட்டிருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை இஸ்திக்ஃபார் செய்வதை, 70 முறை இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் என்று சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரத்தன். ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நான் மீளுகின்றேன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை நான் தேடுகின்றேன் 70 முறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நான் கேட்டிருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 6307வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நசையிலும் அஹ்மதிலும் இதே ஹதீஸ் இப்படி வருகின்றது. 100 முறை நான் இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் அல்லாஹ்விடத்தில். இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல, மகிமை பொருந்திய கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன், மேலும் அவன் பக்கம் நான் மீளுகின்றேன். ஒவ்வொரு நாளையிலும் 100 முறை அவனிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன் என்ற ஹதீஸ் நசையிலும் அஹ்மதிலும் நீங்கள் காணலாம். இதே போன்று அஞ்சாவது இஸ்திக்ஃபார் அஹ்மத் என்ற ஹதீஸ் கிரதங்களிலும் அபூதாவுதிலும் நீங்கள் பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, வதுப அலைய, மேலும் என்னுடைய தௌபாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிப்பவனாகவும் நீ கருணையாளனாகவும் இருக்கின்றாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். இதே போன்று ஆறாவது இஸ்திக்ஃபார் பிலால் இப்னு யசார் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை இப்னு ஷைபாவில் பார்க்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி, அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால், லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன், என்னாலும் எந்நேரமும் நிலையாக உயிரோடு இருப்பவன். வ அதூபு இலைஹி, மேலும் அவன் பக்கம் நான் தௌபா செய்து மீளுகின்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. இது இப்னு அபி ஷைபாவில் வரக்கூடிய ஹதீஸ்.
இதே போன்று ஏழாவது நாம் பார்க்கின்றோம். புகாரி முஸ்லிம் இரண்டிலும் நீங்கள் இந்த ஹதீஸை பார்க்கலாம். இது சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூவிலும் சுஜூதிலும் அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் பார்க்கலாம் இதை. சுபஹானகல்லாஹும்ம, சுபஹானக யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், நீ குறையற்றவன், நீ கரைகள் இல்லாதவன், நீ குறைகளை விட்டு நீங்கியவன், நீ தூய்மையானவன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், ரப்பனா எங்களுடைய இரட்சகனே, வ பிஹம்திக உன்னுடைய புகழை நான் எடுத்துரைக்கிறேன், அல்லாஹும் மக்ஃபிர்லி நீ என்னை மன்னிப்பாயாக என்ற இந்த துஆவை ருக்கூவிலும் சுஜூதிலும் அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது ஏழாவது இஸ்திக்ஃபார். பின்பு எட்டாவது நாம் அத்தனை நபர்களும் தெரிந்திருக்கக்கூடிய இஸ்திக்ஃபார். ஒரு சபை முடியக்கூடிய நேரத்தில், சபை முடிவுறும் போதும் இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். திர்மிதி, நசாயி, மேலும் தபரானிலும் இதை நீங்கள் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹானக யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், உன் தூய்மையை நான் எடுத்துரைக்கின்றேன். அல்லாஹும்ம வ பிஹம்திக, நீ புகழுக்குரியவன், உன் புகழை நான் எடுத்துரைக்கிறேன். அஷ்ஹது, நான் சாட்சி பகர்கின்றேன், அல்லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நிச்சயமாக நான் சாட்சி பகர்கிறேன். அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக, உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன், மேலும் உன் பக்கமே நான் தௌபா செய்து மீளுகின்றேன் என்பதை ஒரு சபை முடிவுறும் போதெல்லாம் இந்த துஆவை, இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதை நாம் பார்க்கிறோம். இப்போது இந்த எல்லா நேரங்களிலும் இந்த எல்லா இஸ்திக்ஃபாருடைய பொருளை பார்க்கும் போதும் நம்மால் மீண்டும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. இஸ்திக்ஃபார் எல்லா மனிதர்களும் எந்நேரமும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல சபை கூடுகின்றது, இந்த நேரத்திலும் அஸ்தக்ஃபிருக என்று அல்லாஹ்விடத்தில் சொல்கின்றோம், உன்னிடத்தில் தௌபா செய்து மீளுகின்றோம் என்று சொல்கின்றோம். இஸ்திக்ஃபாரை இப்படி நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவர் பாவம் செய்தால் தான் செய்ய வேண்டும், பாவம் செய்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் நல்ல காரியங்கள் செய்ததற்கு பின்னாலும் ஒரு நல்ல சபை, குர்ஆனையும் ஹதீஸையும் பேசிய சபை, அல்லாஹை பற்றி நினைவு கூர்ந்த சபை, அந்த நேரத்திலும் அது முடிந்ததற்கு பின்னால் இஸ்திக்ஃபாரை நிச்சயமாக நாம் செய்தாக வேண்டும் என்பதிலிருந்து பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்திக்ஃபாரை பாருங்கள். நான் ரகசியத்தில் செய்த பாவம், நான் பகிரங்கமாக செய்த பாவம், எப்போது செய்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ரகசியமாக பகிரங்கமாக எப்போது செய்தார்கள்? இது இல்லாமல் அல்லாஹு தஆலா சூரா ஃபத்ஹிலே இரண்டாவது வசனத்திலேயே நாம் பார்த்தோம், லியக்ஃபிரல்லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக். இதற்கு முன்னால் சூராவை தஃசீரை நாம் கடந்து வந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான்.
முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டான் என்ற ஹுதைபியாவுடைய உடன்படிக்கைக்கு பின்னால் இந்த சூறாவை, இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கியதற்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபாரை செய்து கொண்டே இருந்தார்கள். பின்பு இந்த இஸ்திக்ஃபாரை கொண்டு இஸ்லாம் சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான நோக்கம் என்ன? அது இரண்டு நோக்கத்திற்குள்ளாக நாம் சுருக்கலாம். அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் நாம் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.